துக்க வீட்டிற்கு சென்ற இளைஞரை கஞ்சா போதையில் இருந்த நபர்கள் ஓட ஓட வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை பகுதி ஹாசன் தெருவை சேர்ந்தவர் மோஹித்ராஜ். 30 வயதான இவர் படப்பை பகுதியில் உள்ள கார் சர்வீஸ் செய்யும் தனியார் நிறுவனத்தில் இன்ஜினியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் மோஹித்ராஜின் பெரியப்பா நேற்றைய தினம் இறந்ததால் அவர் துக்க வீட்டிற்கு சென்றதாக தெரிகிறது. இன்று அதிகாலையில் தனது பெரியப்பா வீட்டிற்கு வெளியே மோஹித்ராஜ் உட்கார்ந்து கொண்டிருந்த போது அதே பகுதியை சேர்ந்த வாலிபர்கள் சிலர் கஞ்சா போதையில் மோஹித்ராஜை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாத மோஹித்ராஜ் அவர்களை தள்ளிவிட்டு தப்பி செல்ல முயற்சி செய்துள்ளார். அப்போது கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்கள் 3 பேர் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மோஹித்ராஜின் தலைப்பகுதியிலும் முகத்திலும் இடது தோள்பட்டையிலும் என சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த மோஹித்ராஜை காப்பாற்ற வந்த அவரது உறவினரான ஜெகதீசன் என்பவரையும் அந்த கஞ்சா போதை வாலிபர்கள் காது மற்றும் கை பகுதிகளில் சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. வெட்டுக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் இருந்த இருவரையும் அவரது உறவினர்கள் மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மோஹித்ராஜுக்கு தலை மற்றும் முகத்தில் 30க்கும் மேற்பட்ட தையல் போடப்பட்டுள்ளது.
என் பேர் மோகித்ராஜ். படப்பை என் ஊர். நான் வந்து என் பெரியப்பா இறந்துட்டாருன்னு சொல்லி எறையூருக்கு வந்திருந்தேன். அப்போது காலையில் ஒரு 4 மணி இருக்கும். காரில் படுக்கலான்னு போய் காரில் படுத்தேன். அப்போது கார் லாக் பண்ணாமல் இருந்ததுனால அந்த ஊர் பசங்க காரில் ஏறினானுங்க. ஏறிக்கிட்டு எங்கள் பெரியப்பாவை பற்றியும் எங்கள் அண்ணனை பற்றியும் பேசும்போது ஏன் பேசுகிறீங்கன்னு கேட்டது தவடை மேலேயே ஒரு அடி அடித்தானுங்க. எதுக்கு நான் என்ன அடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அடி அடித்தானுங்க. நான் உடனே பயத்தில் இறங்கி காரை விட்டு இறங்கி வந்தேன். அதுக்கப்புறம் டேய் நில்றா நில்றா அப்படின்னு வந்து சொல்லும்போது நான் பயத்தில் ஓடினேன். ஓடும்போது எனக்கு என்னன்னே தெரில, காலெலாம் தடுத்துச்சு செடியில். அப்புறம் இவனுக்கு வந்து என்னை பின்னால் திரும்பி பார்த்தபோது கத்தி எடுத்து வெட்டினானுங்க. அப்போது எனக்கு அப்படியே அன்கான்சியஸ் ஆகிட்டேன் நான். அன்கான்சியஸில் நான் என் அண்ணனை வந்து என் அண்ணன் தான் என்னை கூப்பிட்டு போனான். பின்னால் வந்து பார்த்தேன். ஏன்னா அன்கான்சியஸில் ரத்தத்தில் எனக்கு ரத்தம் வெள்ளத்தில் இருக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியல. ஃபுல்லாக அங்கங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு சுய நினைவே வந்தது.
ஓகே ப்ரோ, அதாவது இந்த சம்பவம் வந்து எத்தனை மணிக்கு நடந்திருக்கு?
காலையில் ஒரு 4, 4:15 இருக்கும்.
ஓகே, எங்கே நடந்தது?
எங்கள் பாட்டி வீட்டு ரோட்டில் எறையூர் வில்லேஜ் கிராமத்தில் நடந்தது.
ஓகே, உங்களை வெட்டினவங்க அந்த 5 பேர் பேர் ஞாபகம் இருக்குங்களா?
அதில் எனக்கு ஒரு 3 பேர் பேர் ஞாபகம் இருக்குது. ஒருத்தன் பேர் வந்து விஜய்குமார், ஒருத்தன் பேர் வந்து சரத்குமார், ஒருத்தன் பேர் வந்து லாரன்ஸு.
ஓகே, இதில் உங்களை வெட்டினது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஞாபகம் இருக்குங்களா?
சரத்குமாரும் விஜயும் தான் துரத்தி துரத்தி வெட்டினாங்க.
இதில் உங்களை வெட்டினது ஏதாவது மோட்டிவ் இருந்ததா?
இல்லை, எனக்கு எதுவும் தெரியல, எதுக்கு பண்ணானுங்கன்னே தெரியல. அதுதான்.
இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு வந்த ஒரகடம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாகியிருக்கும் குற்றவாளிகளை தேடி வந்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் தப்பி சென்ற வாலிபர்கள் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக உறுப்பினரும் சாராய வியாபாரியுமான வாசு என்பவரின் மகன்களான கரி என்கிற சரத்குமார், டகுலு என்கிற விஜயகுமார் என்பதும் தெரியவந்தது. குற்றவாளிகள் சரத்குமார், விஜயகுமார் இருவரும் உடன் பிறந்த சகோதரர்கள் என்றும், ஏற்கனவே இந்த 2 பேர் மீதும் ஊரப்பாக்கம், ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் அடிதடி, கொலை முயற்சி, தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறித்தல், போதைப் பொருட்களை விற்பனை செய்தல் என பல்வேறு குற்ற வழக்குகள் காவல் நிலையங்களில் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்தது. மேலும் தந்தை வாசுவும் அவரது மகன்கள் சரத்குமாரும் விஜயகுமாரும் படப்பை பகுதியை அடைமொழியாக கொண்டுள்ள பிரபல ரவுடி ஒருவரின் பெயரை பயன்படுத்தி தொடர்ந்து குற்ற வழக்குகளில் ஈடுபடுவதாகவும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் தலைமறைவாகியிருந்த குற்றவாளி லாரன்ஸை ஒரகடம் போலீசார் அதிரடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மீதமுள்ள குற்றவாளிகள் சரத்குமார் மற்றும் விஜயகுமாரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். துக்க வீட்டிற்கு சென்ற இளைஞரை கஞ்சா போதையில் இருந்த வாலிபர்கள் கொலை செய்ய முயற்சி செய்த இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.